வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
பசுமை சாரல் நண்பர்களுக்கு பசுமை வணக்கம். இன்றைய தினம் நான் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இளங்கார்குடி என்ற ஒரு அழகான கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த கிராமத்தில் வந்து பக்கத்தில் இருக்க அருமை நண்பர் பூசணிக்காயும் பரங்கிக்காயும் சாகுபடி செஞ்சிருக்கிறார் என்று நம்ம சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்புடைய வாட்ஸ்அப் குரூப்பில் பாபநாசம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சூப்பரண்டாக பணிபுரிகிற மேடம் வந்து பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த பதிவை பார்த்துட்டு அந்த மேடத்துக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஐயாவோட நம்பரை கொடுங்கன்னு சொன்னாங்க. நம்பரை கொடுத்தாங்க. அதன் போட்டு நம்பரை நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவங்களும் ரொம்ப ஆர்வத்தோடு வாங்க சார்னு சொல்லுவாங்க. அதன் போட்டு இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன். வந்த இடத்துல பூசணிக்காய் பரங்கிக்காய் சாகுபடி அனுபவங்களை அவர் தெளிவாக சொல்லுவார்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க, உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.
ம்
உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகம் சொல்லுங்களேன்.
சார், என் பேர் வந்து லட்சுமி நாராயணன்.
ஆ
எங்கள் அப்பா பேர் சுப்பிரமணியன். எனக்கு சொந்த ஊர் வந்து கோபுராஜபுரம் பக்கம் மாலாபுரம். எனக்கு ரெண்டு கிராமத்தில் விவசாயம் இருக்குது, இளங்காரக்குடியிலையும் இருக்குது. நான் வந்து இந்த வருஷம்தான் பூசணி பரங்கி பயிர் பண்ணியிருக்கேன். மூணு ஏக்கர் கிட்டத்தட்ட பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் உளுந்து ரெண்டு ஏக்கர் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஒரு மூணு ஏக்கர் பருத்தி போட்டிருக்கேன். இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இந்த பகுதியில் பூசணிக்காயும் பரங்கிக்காயும் ஒரு புதுமையாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ம் இதில் வந்து ஆள் பற்றாக்குறை ஒன்று சார்.
சரிங்க.
ரெண்டாவது செலவு சிக்கனம்.
ஆ
அதுக்காக வந்து இதை தேர்ந்தெடுத்து பண்ணினேன்.
சரி.
இன்றைக்கி பரவாயில்ல இது.
ஆ பரவாயில்ல.
ம்
சரிங்க. இந்த பூசணியும் பரங்கியும் இதுக்கு முன்னாடி நீங்கள் சாகுபடி பண்ணியிருக்கீங்களா? இதுதான் முதல் அனுபவமாக
பண்ணியிருக்கேன் சார். இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க?
ம் அதை அதை போன வருஷம் பண்ணனால தான் கொஞ்சம் ஈல்டு போன வருஷம் நல்ல ரேட்டு விற்றுது.
சரி
அதை வச்சு தான் இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருக்கோம்.
சரி. இப்போ வந்து மூணு ஏக்கர் சாகுபடி பண்ணியிருக்கீங்க.
ம்
இப்போ நம்ம ஒரு ஏக்கரை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ இப்போ நம்ம நின்றுட்டுருக்க வயல் வந்து பரங்கிக்காய் வயல்.
ம் ஆமாம்.
இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா பழம் பழுத்து நல்லா அறுவடைக்கு தயாராக இருக்குது.
ஆ ஆமாம்
இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் நீங்கள் அறுவடை பண்ணி விற்பனை பண்ணலாம்.
ஆமாம்.
இது வந்து என்ன பட்டங்க? இது எந்த பட்டத்தில் எந்த மாதத்தில் விதை விதைச்சிங்க?
இது வந்து இதுக்கு பட்டம்னு பார்த்தோம்னா தை மாசி அதில் பண்ணலாம் சார்.
ஆ ம் ம்
ஆடி பட்டம் பண்ணலாம். இது வந்து தொண்ணூறு நாள் பயிர் தான்.
நீங்கள் எந்த பட்டம் எந்த எந்த மாதத்தில் விதை விதைச்சிங்க?
இதை வந்து நாங்கள் மாசி பட்டம் போட்டோம்.
மாசி மாதம் விதை விதைச்சிங்க.
ம்
மாசி மாதம் விதை விதைச்சிங்க.
ம்
இது வந்து என்ன ரகங்க இது?
இது நாட்டு பரங்கின்னு சொல்லுவாங்க.
நாட்டுக்காய்.
நாட்டுக்காய்
நாட்டுக்காய்னா விதை எப்படி உங்களுக்கு கிடச்சிது?
விதை நாங்கள் விவசாயம் எடுக்கிறது தான்.
ஆ
நாங்கள் நம்ம விவசாயம் வந்து இது நல்ல பழம் பழுக்க விட்டு அதை வந்து அந்த உள்ள உள்ள விரையை எடுத்து நல்லா காய வச்சு ஆறு மாதம் நல்லா பக்குவமாக காய வச்சு அதன் பிறகு தான் அடுத்த போகத்துக்கு கொண்டு போவோம்.
சரி ம் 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 ஓஹோ. ஆக நீங்கள் வந்து இந்த நாட்டுக்கா பூசணியும் பரங்கியும் நாட்டுக்காயை வந்து தொன்று தொட்டு வச்சிட்ருக்கீங்களா?
ம். ஆமாம் ஆமாம்.
சரி. இப்போ வந்து ஒரு பழத்துலேருந்து ஒரு விதையை எடுத்து அதை ஆறு மாதம் கழித்து தான் விதைக்கு பயன்படுத்தணுங்கிறீங்க.
ம். ஆமாம் ஆமாம். அப்படி பண்ணால் தான் அதோட ஈல்டு நல்லா இருக்கும், வீரியம் நல்லாயிருக்கும்.
வீரியம் நல்லாயிருக்கும். சரிங்க. இப்போ என்ன இடைவெளியில் நடவு பண்ணீங்க?
இது வந்து சார் நம்ம சாதாரணமாக ஒரு நாலு அடிக்கு ஒரு குழி போட்டால் போதும்.
சரி.
நல்ல ம தரமான இதாக இருந்தால் நாலு அடிக்கு ஒரு இடத்துல குழி நோண்டி ஒரு மூணு விரைலேருந்து அஞ்சு விரை வரையும் வைக்கலாம்.
ஆ ஆ சரி. ஒரு குழிக்கு வந்து மூணு விதை அஞ்சு விதை வைக்கலான்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
சரிங்க. முளைச்சி வந்த பிறகு நீர் பாசனம் இதுக்கு எப்படி தேவைப்படுது?
ம். நீர் பாசனம் உண்டு சார்.
ஆ
நம்ம பாத்தி கட்டி விடலாம்.
ஊற்றணும்.
அதிகம் வந்து நீர் தேவைப்படாது. விட்றதும் இஞ்சுறதுமா இருந்தால் போதும்.
ஓகே. சரி. இப்போ வந்து நீர் பாசனத்தை பற்றி சொல்லிட்டீங்கல்ல, இப்போ இதில் வந்து களை எதுவும் நீங்கள் எடுப்பீங்களா?
ம். களை வந்து அந்த கொடி ஓடுற மட்டும் புள்ளி இல்லாமல் பார்த்துக்கணும் சார்.
சரி,
கொடி ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா அதில் களை மண்டனா ஒன்றும் ஃபால்ட்டு இல்லை, பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்லை,
நமக்கும் அது நல்லது தான். ஒரு வகையில் அந்த களையோட நிழல் விழுந்து காய் வீணாக போகாமல் இருக்கும்.
வீணாக போகாமல் இருக்கும். ஆக களை இருந்துக்கிறது நல்லது தான் சொல்கிறீங்க.
நல்லது தான்.
சரிங்க. இப்போ வந்து கொடி ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ம்
இப்போ உங்களுக்கு இப்போ பயிரை பார்க்கும்போது அறுவடைக்கு நல்லா தயாராகி நல்லா தள தளன்ட்டு இருக்குது.
ம்.
என்ன மாதிரி இடுபொருட்கள் உரங்கள் என்ன மாதிரி கொடுத்தீங்க, எத்தனை நாள் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்களேன்.
இதுக்கு உர செலவுன்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மி தான் சார்.
ஆ
இது நம்ம சாதாரணமாக காம்ப்ளெக்ஸு யூரியா அதிகம் காட்டக்கூடாது.
ஆ சரி.
இன்னொன்று இதுக்கு உரம்னு பார்த்தோம்னா நம்ம அந்த குழி தோண்டி போடும் போதே சாதாரணமாக நம்ம நாட்டு உரம் இருக்குல்ல, மாட்டு சாணம், அது ஒரு ஒரு அன்னம் கூட கொட்டி அதில் விதை போட்டு தண்ணி ஊற்றி இது பண்ணாலே போதுமானது.
ம் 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 போதுமானது.
ரசாயன உரம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா போதும்.
கொஞ்சம்.
காம்ப்ளெக்ஸோ டிஏபியோ கொடுத்தா போதும்.
ஆ ஆக இயற்கை உரங்கள் தான் அதிகமாக கொடுக்குறது, அதிகமாக கொடுத்துருக்கீங்க.
அதிகம். ஆமாம், இதுக்கு ஆமாம்.
சரி, பூச்சி நோய் பிரச்சனை எதுவும் இருக்குங்களா இதுக்கு?
இதுக்கு இது இருக்காது சார்.
ஆ
பூ பூக்கிறதுக்கு வேணால் ஒரு ரெண்டு டானிக்கோ ஒரு மருந்தோ அடித்தா போதும்.
சரிங்க.
ரெண்டு டோஸ் அடித்தாலே அதிகம்.
சரி. இல்லை, நான் சில இடங்களில் பார்த்துருக்கேன், பரங்கி காயிலையும் பூசணி காயிலையும் இந்த காய் அழுகல் பிரச்சனை இருக்கும்.
அது இருக்குது சார். அழுகல் வரும் சார். அது வந்து அதிக வெயில் அடித்தாலும் அது வெம்பிடும்.
ஆ ஆ
இன்னொன்று ரொம்ப மழை பெஞ்சு தண்ணி நின்னாலும் அது காய் அழுகிடும்.
காய் இருக்கும்.
ஆ
இப்போ நீங்கள் சாகுபடி பண்ணியிருக்க இந்த பரங்கி காயில் அந்த மாதிரி பூச்சி நோய் பிரச்சனை எதுவும் வந்துச்சா?
ஆ
மருந்து எதுவும் தெளிச்சிங்களா?
இல்லை, நான் வந்து பூ பூக்கிறதுக்காக ஒரு டோஸு மருந்து அடித்தேன்.
மருந்து அடிச்சிங்க.
ஆமாம்.
ஆ
இந்த மழை அதிகமாக இந்த வருஷம் பெஞ்சனால கொஞ்சம் ஒரு ஒரு கா அழுகி இருக்குது.
சரிங்க. இப்போ காய்கள்லாம் பார்க்கும்போது ஒரு காயோடைய வெயிட்டே பார்க்கும்போது ஒரு எட்டு கிலோ ஒம்பது கிலோ பத்து கிலோ கூட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
இல்லை சார், இந்த இது இது இன்னமும் கூட வரும்.
இன்னும் கூட வரும்.
நாற்பது கிலோ வரையும் வரும். நாட்டுக்கானா நாற்பது கிலோ வரையும் வரும்.
ஒரு ஒரு காய்.
ஒரு காய் நாற்பது கிலோ வரையும் வரும்.
ஓஹோ.
அது வந்து நம்ம கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்தது.
சரி சரி.
குறைச்சலாக வந்து பத்து கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
ஆ
குறைஞ்சபட்சம் பத்து கிலோவுக்கு மேலே நாற்பது கிலோ வரையும் வரும்.
சரி சரிங்க. இப்போ வந்து தொண்ணூறு நாள் பயிர், உரப்பரிந்துரை பற்றி சொல்லிட்டீங்க, பூச்சி நோய் ஒன்றும் பெருசாக இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆ
நீர்ப்பாசனம் வந்து எத்தனை எந்த நாள் வரலையும் நீர்ப்பாசனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்?
பத்து நாளைக்கு ஒருக்க அப்படியே ஈரம் இருக்கிற மாதிரி தண்ணி விடணும் சார்.
பண்ணி விட்டுட்டே இருக்கணும்.
ஈரம் நிற்கக்கூடாது, தண்ணி ஈரம் இருக்கணும்.
ஆ ஆ
விட்டா இஞ்சி போகிற மாதிரி பக்குவமான தண்ணி விடணும்.
இந்த மண் வந்து எந்த மாதிரி மண்ணுங்க? உங்கள் உங்கள் மண் வந்து எந்த மாதிரி நல்லா விளைஞ்சிருக்கு, அதனால் இது எந்த மாதிரி மண்ணுக்கு ஒத்து வருதுங்கிறதுக்காக கேட்குறேன்.
எங்கள் ம்
என்ன மாதிரி மண் இது?
எங்களது கழிவாகவும் மணச்சாரையும் கலந்தது சார், கலந்துருக்கு.
கலந்துருக்கு. சரி சரி
தண்ணி விட்டாலும் இஞ்சிரும். அந்த ஈரப்பாசையும் ஒரு எட்டு நாளைக்கு தாங்கும்.
சரி. இப்போ வந்து பரங்கிக்காய் பூசணிக்காய் சாகுபடி பண்ணிருக்கீங்க, அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இப்போ வந்து மார்க்கெட்டில் பேசிகிட்டு இருக்கீங்களா? வியாபாரிகள்கிட்ட எதுவும் பேசிகிட்டு இருக்கீங்களா?
வியா வியாபாரிட்ட பேசிகிட்ருக்கோம்.
பேசிகிட்டு இருக்கீங்க.
ஒழுங்குமுறை விற்பனை கூட மூலியமாக பேசிகிட்ருக்கோம்.
ஆ ஆ
இன்றைக்கி டன்னு அஞ்சு ரூபாலேருந்து ஆறு ரூபா வந்திருக்கு.
ஆ
நாங்கள் போதுமானது எங்களுக்கு கிடைக்கிற லாபம் கிடைக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் அறுவடை பண்ணி.
அதான் டன்னு ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா ஆறாயிரம் ரூபாய்க்கு ஓடிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், டன்னு. ஆமாம் ஆமாம்.
சரி. இந்த ரேட்டுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபகரமாக இருக்குமா?
இன்னொரு ரெண்டாயிரரூவா சேர்த்து கிடச்சிச்சின்னா, அது எட்டாயிரரூவா வந்துச்சுன்னா டன்னுக்கு போதுமானது. அது வந்து நல்ல நல்ல லாபம்.
நல்ல லாபம்.
ஆமாம், இதுவே ஒன்றும் அது நஷ்டம்னு சொல்ல முடியாது.
சரி சரி. இப்போ வந்து நாட்டுக்கு இது இப்போ ரெண்டுமே பூசணி பரங்கி ரெண்டுமே நாட்டு ரகம். இது இது வந்து இப்போ பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம், நாட்டு ரகம். நாங்கள் வந்து இது எப்படியா இருந்தாலும் சார் ஒரு ஏக்கரு பத்துலேருந்து பன்னெண்டு டன்னு வந்துடும் வந்துடும்.
பன்னெண்டு டன் வரும் அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து செலவினங்கள்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ஒரு தோராயமாக சொல்லுங்களேன், எவ்வளோ செலவாகும்?
ம் செலவுன்னு பார்க்கும்போது ரொம்ப மிக மிக குறைவு சார்.
குறைவு.
விரை செலவே வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
சரி.
ஆள் செலவு எல்லாம் போக்குவரத்துலாம் ஒரு ஆயரூவா.
ம்
அப்புறம் நீர் பாசனம், உர செலவும் கம்மி தான்,
ஆ ஆ அதனால் செலவு ரொம்ப குறைவு தான்.
குறைவு தான்.
ஆக பரங்கி பூசணி சாகுபடி வந்து லாபகரமான பயிர்னு சொல்கிறீங்களா?
லாபகரம்னா அது லாபகரமான பயிர் தான் சார்.
ஆ ஆ
விவசாயி யாரும் இப்போ இதை எடுத்து செய்கிறது கிடையாது.
ஆ
எல்லாம் வந்து ஹைப்ரிட்டுக்கு மாறி போயிட்டே இருக்காங்க.
சரி.
இன்றைக்கி வந்து பரங்கி பூசணியெல்லாம் விட்டுட்டு கத்திரி மிளகாய்க்கெல்லாம் போய் அதையும் தாண்டி உளுந்து பருத்தி இப்படி போயிட்டாங்க.
ம் ம்
இது வந்து ஒரு சில விவசாயி விருப்பப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்ணிகிட்ருக்கேன். ஆக உங்களுக்கு வந்து லாபகரமான பயிர் தான்.
லாபகரமாக தெரியுது.
சரிங்க. கடைசியாக ஒரு கேள்வியை கேட்டுட்டு நம்ம பேசி முடிச்சுக்கலாம்.
ம்
இப்போ வந்து நீங்கள் சாகுபடி பண்ணியிருக்கிறது நாட்டு பூசணி பரங்கிக்காய்.
ம் பரங்கி. ம்
இதை வந்து நம்ம நேயர்கள் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரை நம்ம சேனலில் போட்டோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்ப்பாங்க.
ம்
பார்த்துட்டு நாமளும் இதே மாதிரி செய்யலாம், ஏன்னா நாட்டு விதைகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாட்டு விதை கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ம் ம் ஆ
அவங்களுக்கு நீங்கள் விதை கொடுக்க முடியுமா?
கொடுக்கலாம் சார், கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஒரு விரை ஒரு ரூபா அந்த ரேட்டுக்கு தான்.
ஆ ஓ அந்த ரேட்டு கொடுக்கலாம்.
ஆமாம், ஒரு ஒரு விரை ஒரு ரூபா ரேட்டு.
சரிங்க. உங்கள்
நாட்டு பரங்கி நாட்டு பூசணி தான் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். உங்கள் ஃபோன் நம்பரை நாங்கள் வந்து வீடியோவில் கொடுத்துருவோம்.
சரி.
நம்ம நண்பர்கள், நேயர்கள், வியூவர்ஸு எல்லாருமே ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட பேசுவாங்க.
ஆ ஆ
விதை கேட்டாங்கன்னா கொடுங்க. கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, இது பொதுவான கேள்வி.
ம்
இந்த பூசணிக்காயும் பரங்கிக்காயும்
ம்
என்ன உபயோக, சாப்பாட்டு உபயோகத்துக்கு அது சமையலை தவிர வேறு ஏதாவது உபயோகத்துக்கு போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம். இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரையும் சாப்பாட்டு இதுக்கு போகுது சார்.
ஆ.
இன்னொன்று பூசணியிலலாம் வந்து இப்போ அல்வா இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறாங்க.
ஓஹோ,
இது ஒரு சில மருத்துவ குணத்துக்கும் தேவைப்படுதுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டீங்க கேள்விப்பட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த மாதிரிக்கும் போ வாங்கிட்டு போகிறதுக்கு
வாய் இது மருத்துவ குணம், அதாவது நீர் சத்து இதில் அதிகம் இருக்குது சார்.
ஆ ஆ ஆ
அதனால் இன்றைக்கி வெப்பத்துக்கு வந்து வெயில் காலத்தில் இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உடல் நலத்துக்கு நல்லது,
ம். தொண்ணூற்றி அஞ்சு பெர்சன்ட் தொண்ணூற்றி ஆறு பெர்சன்டேஜ் இந்த பரங்கி பூசணியில் நீர் சத்து இருக்குது.
நீர் சத்து இருக்குது, ஆக ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறீங்க.
நல்லது.
சரிங்க. ப பரங்கிக்காய் பூசணிக்காய் குறித்து உங்களுடைய சாகுபடி அனுபவங்களையும் மார்க்கெட்டு விநியோகத்தை பற்றியும் எல்லாம் தெளிவாக சொன்னீங்க.
ம். ம்.
அந்த வகையில் பசுமை சாரல் சார்பாகவும் பசுமை சாரலுடைய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி.
வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு மனமாற உறுதியாக நம்புகிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அத்தோடு இதே போன்று ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுவது உங்கள் பசுமை எட்வின். நன்றிங்க ஐயா.
வணக்கம். வணக்கம்.